இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார் என்றால், இவங்க இவங்க பேர் உமர், இவங்க பேர் உமர், அப்துல் அசீஸினுடைய மகனார் உமர் என்று பேர். இவர்களுக்கு உமர் சானி, இரண்டாவது உமர் என்று பெயர் இருக்கிறது. பொதுவா இந்த குலபாவுர் ராஷிதீன் நம்ம சொல்றோமா இல்லையா? குலபாவுர் ராஷிதீன் நான்கு கலீஃபாக்கள் நம்ம சொல்றோம். சில இமாம்கள் நான்கு கலீஃபாக்கள் அல்ல, குலபாவுர் ராஷிதீன் ஐந்து பேருங்கிறாங்க. குலபாவுர் ராஷிதீன் ஐந்து பேர் என்று குறிப்பிடுகிறார்கள். அதுல யாரு சேர்க்கிறாங்க அப்படின்னா இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸை சேர்க்கிறாங்க. அப்படி சேர்ப்பதை பல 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 உலமாக்கள், அறிஞர்கள், இமாம்கள் ஆதரிக்கிறாங்க, அது சரியானது என்று. அப்படி ஒரு அருமையான ஆட்சியை இந்த உலகத்திலே வழங்கியவர்கள் தான் சையதுனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவங்க வாப்பா அசீஸ் இப்னு மர்வான், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு வாப்பா அப்துல் அசீஸ் இப்னு மர்வான். அவங்க மிஸ்ர்ல இருபது ஆண்டு காலமாக பொறுப்புல கவர்னர் பதவியில இருக்கிறாங்க. இருபது ஆண்டு காலமாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவர்கள் அந்த பதவி வகிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தன்னுடைய உதவியாளரிடம் சொன்னார், நான் திருமணம் முடிக்கணும், அப்படி திருமணம் முடிப்பதற்கு நல்ல சாலிகத்தான ஒரு பெண்ணை தேர்வு செய். நான் நாலாயிரம் நான் நான் நானூறு தீனார் தங்க நாணயங்களை நான் சேகரித்து வைத்திருக்கிறேன். நான் சேமித்ததில் ஒரு பைசா கூட ஹராம் இல்லை. ஹராம் இல்லை என்பது மாத்திரமல்ல, சுபகத்தும் இல்லை. ஹராம்னா நமக்கு ஹலால்னா தெரியுது, ஹராம்னாலும் தெரியுது, இது ஹலாலா ஹராமா அப்படின்னு டவுட்ஸ் வந்து பாருங்க, அதுதான் சுபகத். இதுக்கெல்லாம் நீண்ட விளக்கங்கள் இருக்கிறது. நான் செய்திக்கு வெளியில போய் விடக்கூடாது என்பதற்காக அதை சுருக்குகிறேன். அப்ப சுபகத்து என்று சொல்லக்கூடிய சந்தேகத்திற்குரிய எந்த ஒரு பைசாவும் இதுல கலந்து கிடக்கல. அவ்வளவு ஹலாலாக நான் சேமிச்சு வச்சிருக்கிறேன். அதிலிருந்து நானூறு தங்க நாணயங்களை நான் என்ன செய்கிறேன், மகராக கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் நல்ல சாலிகான தக்குவா மிகுந்த ஒரு பெண்ணை நீ தேட வேண்டும் என்று தன்னுடைய உதவியாளருக்கு சொன்ன பொழுது அவர் விவரமானவர். அவர் என்ன செய்கிறார் என்றால், ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகளை தேர்வு செய்கிறார். ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகளை தேர்வு செய்கிறார். அவங்களுக்கு லைலா அப்படின்னு பேர் இருக்கு. இந்த ஆசிம் யார்? யாரும் இல்லை, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு இருக்கிறாங்கல்ல, இரண்டாவது கலீஃபா, அவங்க மகன் தான் இந்த ஆசிம் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ஆசிம் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா, அந்த ஆசிமினுடைய மகளை தான் இவங்க தேர்வு செய்கிறாங்க. நீங்க உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் வழி பேத்தி, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் வழி பேத்தி லைலாவை நீங்க கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு தேர்வு செய்த பிறகு அந்த தேர்வை என்ன செய்யறாங்க, அங்கீகரிக்கிறாங்க. அவங்களுக்கு அது புரியுது, சரியான ஒரு தேர்வை நீ செய்திருக்கிறாய் என்று பாராட்டுகிறார்கள். யார்? அப்துல் அசீஸ் இப்னு மர்வான். அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறாங்க. இந்த பெண் யாரு தெரியுமா? இந்த ஆசிம் ரலியல்லாஹு தஆலா கல்யாணம் முடிச்சிருந்தாங்களே, ஆசிம் ரலியல்லாஹு தஆலா யாரை கல்யாணம் முடிச்சாங்க அப்படின்னா ஆசிம் ரலியல்லாஹு தஆலா மகளை தான் தேர்வு செய்யப்படுகிறது. இந்த ஆசிம் ரலியல்லாஹு தஆலா கல்யாணம் முடிச்சது யார் என்றால் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு, நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, நகர்வலம் செல்வாங்க. ராத்திரி நேரத்துல ஊர்ல என்ன நடக்குது, என்ன பேசிக்கிறாங்க, இந்த ஆட்சியை பத்தி என்ன சொல்றாங்க, ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதா அப்படின்னு நகர்வலம் போவாங்க. அவங்களோட துணைக்கு ஒரு ஆள் போவாங்க. அப்படி போகும்போது ஒரு வீட்டிலே தாயும் மகளும் பேசிக் கொண்டிருந்த செய்தி நமக்கெல்லாம் பிரபல்யமான ஒரு செய்தி தான். அது எல்லாருக்கும் தெரியும் இருந்தாலும் நான் சொல்லுகிறேன். அங்க ஒரு தாய் சொல்கிறார், பால் கறந்தாச்சா? ஆமா பால் கறந்தாச்சு. சரி பரவாயில்ல, அப்பெல்லாம் ஆட்டு பால் ஒட்டக பால் தான், பாலில் கொஞ்சம் தண்ணியை கலந்துரு அப்படின்னு. அப்ப அந்த மகள் சொல்லுகிறார், அம்மி, நம்முடைய அமீர் மோமினின் அவர்கள் பாலிலே தண்ணீரை கலக்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார்களே, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இப்படி செய்வது சரியா, அது சரி சரியல்ல என்று சொன்ன போது அவங்க சொன்னாங்க, உமர் இப்ப பார்த்துக்கிட்டா இருக்கிறாரு, உமருக்கு தெரியுமா, நீ சொன்ன நான் சொன்னதை நீ செய் என்று சொல்லும் பொழுது அந்த பெண் சொன்னால், உமர் லா யரா உமர், உமர் பார்க்க இல்லை, ஆனால் யரா ரப்ப உமர், உமருடைய ரப்பு இதை பார்த்துக் கொண்டிருக்கிறானே என்று சொன்ன பொழுது அவர் எல்லாம் உமர் ரலியல்லாஹு ஆடி போயிட்டாங்க. இப்படி ஒரு தக்குவாவான ஒரு பிள்ளையா தன்னோடு வந்தவரை சொன்னார்கள், இந்த வீட்டில் ஒரு அடையாளம் விடு, அடையாளம் விட்டு வைத்துக்கொள், நான் நாளைக்கு சொல்கிறேன். மறுநாள் தன்னுடைய மகன்களை அழைக்கிறாங்க. அந்த மகன்மாரெல்லாம் வர்றாங்க. அப்ப அந்த காலத்துல ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம், நாலு கல்யாணம் முடிக்கிறதுலாம் சாதாரணமானது. அரபுகள் இடத்துல இன்னைக்கு அது அப்படிதான் அந்த பண்பு இருக்கிறது. நமக்கு அப்படி ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிறதுனாலே ஒரு ஒரு பயம் வந்துடும். ஆனால் அந்த காலத்தில் அது இயல்பாக இருந்தது. அப்ப தன்னுடைய மகன்களை எல்லாம் அழைக்கிறார்கள். அழைத்த போது சொன்னார்கள், நான் ஒரு பெண்ணை தேர்வு செஞ்சிருக்கிறேன், ஒரு இளம் பெண்ணை நான் தேர்வு செய்கிறேன், என்னுடைய மருமகளாக நான் விரும்புகிறேன். உங்களுக்கு யாருக்காவது அந்த பெண்ணை முடிக்க மனம் இருக்கிறதா? அதில் கல்யாணம் முடிச்ச பிள்ளைகளும் இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைகளையே கல்யாணம் முடிச்சவங்களும் இருக்கிறாங்க. அப்ப ஆசிம் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யாபி வாப்பா, நான் கல்யாணம் முடிக்கல இது வரைக்கும், எனக்கு அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சு வைங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்க, என் வாப்பா தேர்வு செய்யக்கூடிய அந்த பெண் சரியான பெண்ணாக இருக்கும். இது ரொம்ப முக்கியம். அந்த பெண்ணை பார்க்க இல்லை, ஆனா பார்க்கிறது கொள்றது எல்லாம் மார்க்கத்தில் ஆகமாக்கப்பட்டது தான். ஆனால் நாம் தெளிவாக சில விஷயங்களை நாம் விளங்கிக் கொள்ளணும். அந்த பெண்ணை அவங்க என்ன செய்யல, பார்க்கவும் இல்லை, யாரு எவருன்னு எதுவுமே தெரியாது, எந்த பயோடேட்டாவும் தெரியாது. அப்படிப்பட்ட நிலையிலே தன்னுடைய தந்தையை குறித்த தெளிவு அவர்களுக்கு இருந்தது. எல்லா தந்தையும் அப்படி இருக்க மாட்டாங்க, அதையும் புரிஞ்சுக்கணும். இது எல்லாருக்குமான சட்டமும் அல்ல. தந்தை ஒழுங்கா இருக்கணும், தந்தை வாப்பா சரியா இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லி இருக்கிறாங்க, எவ்வளவு அற்புதமான செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். எனவே என் தந்தை சொன்னால் அது சரியாக இருக்கும், அவர்களுடைய தேர்வு எனது தேர்வை விட சிறந்தது என்று ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கருதியதால், பாப்பா நான் கல்யாணம் முடிக்காம இருக்கிறேன், எனக்கு கல்யாணம் முடிச்சு வைங்க, நான் அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறேன். வேற யாரும் இல்லை, மத்தவங்க கல்யாணம் முடிச்சவங்களா இருக்கிறாங்க, வேற கல்யாணம் முடிக்கிறதுக்கு அவ்வளவு பெரிய இன்ட்ரெஸ்டாகவும் இல்லை, வசதி இல்லாமலும் இருந்திருக்கலாம். நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னதும் அதுக்கு பிறகு அந்த பெண்ணிடத்துலையும் போய் பேசுறாங்க. என் பையன் இருக்கிறான், அவன் இப்படிப்பட்ட பையன், உனக்கு பிடிக்குமா என்று எல்லாவற்றையும் அந்த பெண்ணிடத்துலையும் கேட்கிறாங்க.
பெண்ணிடத்திலையும் என்ன செய்யறாங்க, அந்த சம்மதத்தை கேட்கிறாங்க. அப்படி சம்மதம் கேட்டு நடந்த அந்த கல்யாணத்தை அந்த பெண்ணை தான் ஆசிம் ரலியல்லாஹு தஆலா கல்யாணம் முடிக்கிறாங்க. இப்ப அந்த ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு குழந்தை பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண்ணை தான் யார் கல்யாணம் முடிக்க விரும்புறா? இப்ப கல்யாணம் முடிக்க போறாங்கன்னா அப்துல் உமர் இப்னு அப்துல் அசீஸ், உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனா தந்தை அப்துல் அசீஸ் கல்யாணம் முடிக்கிறாங்க. கல்யாணம் முடித்து அதிலே பிறந்தது தான் யார்? இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய அப்பா தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. இவ்வளவுதான் விஷயம். அருமையான பெருமக்களே, இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக இளம் வயதாக இருக்கும் பொழுது, அவங்க ஹிஜ்ரி அறுபத்தி ஒண்ணுல தான் பிறக்கிறாங்க. ஹிஜ்ரி அறுபத்தி ஒண்ணுல பிறக்கிறாங்க. அறுபத்தி ஒண்ணுல பிறந்து இருபத்தி ஏழாவது வயசிலே மதீனாவினுடைய கவர்னராக ஆனாங்க. இருபத்தி ஏழாவது வயசிலேயே. அப்ப எண்பத்தி ஏழு ஹிஜ்ரி எண்பத்தி ஏழுல மதீனா ஷெரீஃபினுடைய கவர்னராக வர்றாங்க. அப்படி கவர்னராக வந்த பொழுது மதீனாவில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அந்த பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவியை விரிவு விரிவுபடுத்தினாங்க. இப்படி நிறைய பணிகளை செய்தாங்க. மதீனா வாசிகள் எல்லாம் அப்படி பெரும் சந்தோஷத்துக்கு ஆளாகிட்டாங்க. ஆனால் அந்த மதீனாவிலே கவர்னராக நியமிக்கப்படும் பொழுது ஜனாதிபதி நியமிக்கிறாங்க. ஜனாதிபதி அமீருல் முஃமினீன் தான் கவர்னரை நியமிக்கிறது. அவங்க ஜனாதிபதி ஈராக்கில் இருக்கிறாங்க, வலீத் பின் அப்துல் மலிக். அப்ப இவங்க சொன்னாங்க, என்ன நீங்க மதீனாவுக்கு கவர்னரா அனுப்புறீங்க, சரி, ஆனால் சில விஷயங்களை நான் என்ன செய்வேன், நான் நிர்ணயிப்பேன், நான் சில ஷரத்துகளை போடுவேன், அந்த ஷரத்துகளுக்கு நீங்கள் உட்பட்டால் மதீனாவினுடைய கவர்னராக இருக்கிறேன். சரி சொல்லுங்க என்னது அப்படின்னு. நான் கவர்னராக ஆக வேண்டும் என்று சொன்னால் எல்லாரையும் சமமாக நான் பார்ப்பேன். மதீனா ஷெரீஃபில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் சமமாக தான் நான் பார்ப்பேன். அவங்களுக்கு முக்கியத்துவம், அவங்களுக்கு மேன்மை அதெல்லாம் கிடையாது என்கிட்ட. நான் எல்லாரையும் சமமாக பார்ப்பேன். ஆனால் கடந்த காலங்களில் அது விடுபட்டு போயிருக்கிறது. சில கவர்னர்கள் அதை மாற்றி அமைச்சிட்டாங்க. அவர்கள் சிலருக்கு என்று தனி முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. நான் அதை செய்ய மாட்டேன். எல்லாரையும் சமமாக நான் பார்ப்பேன். இரண்டாவது, குற்றவாளியாக யார் இருந்தாலும் அவர்களை தண்டிப்பேன். அப்படி தண்டிக்காமல் சிலர் விடப்பட்டு போய் இருக்கிற வரலாறு எனக்கு தெரியும். நிச்சயமாக யார் குற்றம் செய்தாலும் அவர்களை தண்டிப்பதிலிருந்து நான் ஒருபோதும் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் விலக மாட்டேன். அதற்கு நீங்கள் அனுமதி தரணும். இல்ல இல்லை கொஞ்சம் பெரிய எடுத்த ஆளு, அதை கொஞ்சம் பார்த்துக்கங்களேன் அப்படிலாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அதை இருபத்தி ஏழு வயசுல சொல்றாங்க. மூணாவது, சில மக்களினுடைய நிலங்கள் பொருள்கள் எல்லாம் கவர்னர்களால், கடந்த கால கவர்னர்களால் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த லிஸ்ட் அதெல்லாம் நான் அறிகிறேன். அது எப்படி அபகரிக்கப்பட்டிருக்கிறது, அது நியாயமற்று அபகரிக்கப்பட்டிருக்குமே ஆனால் அந்த பொருட்களை எல்லாம் நான் கவர்னராக இருந்தவர்கள் அல்லது அவர்களுடைய அவர்கள் இருந்து மூத்தா இருக்கலாம், அவருடைய குடும்பத்தாட்டாக இருக்கலாம், அதெல்லாம் பிடுங்குவேன். பிடுங்கி உரியவர்களிடத்திலே நான் ஒப்படைப்பேன். எனக்கு நீங்க இதை அனுமதி தரணும், இதெல்லாம் செய்யக்கூடாது நீங்க சொல்லக்கூடாது. நான் பொம்மையெல்லாம் இருக்க மாட்டேங்கிறாங்க. மொத்தத்தில் நான் பொம்மையா இருக்க மாட்டேன், நான் இந்த பணிகளை நான் செய்வேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதே போல நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகணும்னு நாடி இருக்கிறேன், அதை நீங்க என்ன செய்யக்கூடாது, தடுக்கக்கூடாது, நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு நான் போயிட்டு வந்துருவேன் என்று அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னதற்கு ஏற்ப அது அனுமதிக்கப்பட்டது. அதே போன்று மதீனாவினுடைய ஹசானாவிலே நிறைய பொருள்கள் நிறைந்திருப்பதாக நான் பார்க்கிறேன்.
அதே சமயத்தில் மதீனா ஷரீஃபினுடைய மக்களிலே பலர் வறுமையிலே வாடுவதையும் நான் கேள்விப்படுகிறேன். எனவே அந்த ஹசானாவிலிருந்து யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு கொடுப்பதற்கான அனுமதியும் எனக்கு தரணும். அந்த அளவிற்கான அனுமதியை நீங்கள் எனக்கு தருவீர்களே ஆனால் நான் என்ன செய்கிறேன், நான் நான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இளைஞர் தான் சையதுனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த அருமையான இந்த ஆட்சியை கவர்னராக இருந்து ஆட்சி செய்வதை பார்த்து ஒரு கட்டத்தில் தாயிஃபையும் நீங்களே என்ன செய்யுங்க, அதுக்கும் கவர்னரா நீங்க இருங்க அங்கேயும் கொடுத்துட்டாங்க. சில பேருக்கு ரெண்டு மாநிலங்களில் கவர்னர் கொடுத்து ஒண்ணுமே இல்லாம போவாங்க இல்லையா, அப்படிலாம் நம்ம பார்க்கிறோமே. அப்ப அந்த மாதிரி இல்லை, இது அருமையான ஆட்சி, அருமையான ஆட்சி. அதை பார்த்து மக்கள் எல்லாம் பல மாநிலங்களிலிருந்து உமர் இப்னு அப்துல் அசீஸை எங்களுக்கு கவர்னராக தாங்கன்னு கேட்கிறாங்க. சில பேர் இவன் எப்போ கவர்னர் பதவி விட்டு போக மாட்டான்னு பார்க்கறாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாம கவர்னர் பதவியே அந்த பதவி எங்க பகுதியிலேயும் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களே வகிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்கள் அரசாங்கத்துக்கு ஜனாதிபதிக்கு வந்து கொண்டே இருந்தது. அந்த வகையிலே இரண்டு பகுதிகளுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, கவர்னராக இருந்து தாயிஃபுக்கும் மதீனாவிற்கும் இடையிலே இருக்கிறார். இப்ப இந்த நேரத்தில் ஈராக்கில் இருந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், மிகப்பெரிய அறிஞர், திறமைசாலி, கெட்டிக்காரர், பல மாற்றங்களை கொண்டு வந்தவர், பல சேவைகளை செய்தவர். ஆனால் அதே சமயம் இமாம்கள் அறிஞர்களுடைய பார்வையில் அவர் ஒரு கொடுமையான ஆட்சியாளர். கடுமையான ஆட்சியாளர் என்பது வேறு, ஆட்சியினுடைய சட்டங்களை கடுமைப்படுத்தி மக்களை சீர்படுத்துவது என்பது வேறு. ஆனால் கொடுமையான ஆட்சிகள், தனக்கு எதிராக யார் எதை செய்தாலும் தன்னுடைய ஆட்சிக்கு பங்கம் விளைத்து விடுமோ என்று, தன்னுடைய அதிகாரத்தை பிடுங்கி விடுமோ என்று பயத்தில் ஈடி இடியெல்லாம் போட்டு இறக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலையை செய்யக்கூடியவராகவும் அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இருந்தார். அந்த மாதிரி ஈடி அனுப்புறது இந்த மாதிரி. அதோடு மாத்திரமல்லாமல் அவரை எதிர்க்கக்கூடிய எந்த உலமாக்கள், உலமாக்கள் தான் அந்த காலத்தில் எதிர்த்தாங்க. அப்படி எதிர்த்த போது அவர்களை எல்லாம் கொலை செய்தார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொஞ்சமும் பிடிக்காது இவங்களை, யாரும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஆனால் சமூகத்திற்கு அவர் நிறைய பணிகள் ஆற்றியிருக்கிறார், அது வேறு, அது வேறு. அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இப்போது ஈராக்கில் இருந்து வரக்கூடிய ஹாஜிகளுக்கு தலைமை தாங்கி மக்காவுக்கு வர்றார். அப்படி வருகிறார் என்ற அறிவிப்பு வந்த பொழுது மதீனா வழியாக தான் போகணும், அதான் ரூட்டு. அந்த மதீனா வழியாக போகும் பொழுது அவரை வரவேற்பதற்காக மதீனாவினுடைய கவர்னர் உமர் இப்னு அப்துல் அசீஸும் போகணும். இப்ப அவங்க வந்து அந்த கலீஃபாவுக்கு கடிதம் எழுதுறாங்க. அமீருல் மோமினின், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஹாஜிகளுக்கு தலைமை தாங்கி அவர் மக்காவுக்கு வருவதாக, மதீனா ஷரீஃப் வருவதாக நான் அறிந்தேன், இந்த தகவலை அறிந்தேன். இனி அவர் மதீனாவிற்கு வரும் பொழுது அவரை வரவேற்க செல்ல வேண்டிய அவசியமும் கட்டாயமும் எனக்கு இருக்கிறது. என்னை பொறுத்தவரை அவர் ஹாஜிகளுக்கு தலைமை தாங்குவதற்கு தகுதியானவர் அல்ல, ஒன்று. இரண்டாவதாக அவர் மதீனாவிற்கு வருவாரேயானால் அவரை நான் வரவேற்கலாம் போக முடியாது.
இங்க இருக்கக்கூடிய நம்ம பாஷையில சொல்றது அந்த புரோட்டோகால், இந்த புரோட்டோகாலுக்கு மாற்றமாக அது இருக்கும் என்று நீங்கள் கருதுவீர்கள் ஏனால் நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன், எனக்கு இந்த பதவி தேவையில்லை, நான் சுயமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி இழிவான காரியங்களை செய்த எத்தனையோ இமாம்களை, உலமாக்களை, ஏன் ஒரு சஹாபியை கூட கொன்றவர் அவன், ஒரு சஹாபியை தூக்கில போட்டவர் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தூக்கில போட்டவர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஒரு சஹாபியை தூக்கில போட முடியுமா? எனவே அவரை பொறுத்தவரை நான் அவரை சரியானவராக கருதவில்லை, நான் என்ன பதவி ராஜினாமா செய்யறேன்னதும் கலீஃபா திகைச்சு போயிட்டார். அவங்களுக்கு கலீஃபாவிற்கு உமர் இப்னு அப்துல் அசீஸும் தேவை, அதே சமயத்தில் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபும் தேவை. நாட்டில் நடக்கக்கூடிய கொடுமைகள், ஊழல்களை எல்லாம் தட்டி கேட்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். அப்ப அவங்க பதில் எழுதினாங்க, அவர் கடுமையானவர் தான், சில விஷயங்கள்ல ரொம்ப வேகமாக நடந்திருக்கிறாரு, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் ஒரு பைசா கூட, ஒரு தீனார் அல்ல, ஒரு திர்ஹம் கூட, ஒரு வெள்ளி நாணயம் கூட அரசாங்கத்திலிருந்து அவர் அநியாயமாக எடுத்ததில்லை, ஊழல் செஞ்சதில்லைங்கிறாங்க. ஆனா அது உண்மை. அவர் அந்த அந்த வகையில் அவருடைய கை சுத்தம். அப்புறம் அடுத்தவர்கள் யாரும் தப்பு செய்யக்கூடாது என்பதிலும் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர். ஒரு பைசா கூட அவர் எடுத்ததில்லை என்று சொன்னதும் இவங்க பதில் எழுதினாங்க, அது உண்மைதான், அவர் அரசாங்கத்திலிருந்து ஒரு பைசாவை அநீதமாக எடுத்ததில்லை. நான் ஒண்ணு சொல்லட்டுமா, இப்லீஸும் அப்படி அரசாங்கத்திலிருந்து ஒரு பைசாவை அநீதமாக எடுத்ததில்லை அப்படின்னு பதில் எழுதினாங்க. இவங்க பார்த்தாங்க, சரி என்று சொல்லிவிட்டு நீங்கள் பதவி விட்டு விலக வேண்டாம், அதற்கான ஏற்பாடுகளை நான் செய்கிறேன் என்று சொல்லிட்டு நீங்க பதவியில் இருக்கணும். ஏன்னா அவங்க வந்ததற்கு பிறகுதான் மதீனா ஷரீஃபினுடைய மக்கள் எல்லாம் அப்படியே சந்தோஷத்தில் ஆயிட்டாங்க, மனநிறைவோடு. அழகான ஆட்சி அது, மாட்சிமை பொருந்திய ஆட்சியாக இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் ஹலீஃபா என்ன செய்தார், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை அழைத்து, இந்த அப்பா இப்படி இப்படிலாம் பிரச்சனை, எனவே நீ மதீனா வழியா போக வேணாம், கொஞ்சம் தூரமா சுத்தி தான் போகணும், மதீனா வழி போறதா பாதை வழிமாற பாதை, சரி இப்படி போக வேணாம், நீங்க என்ன செஞ்சீங்க, இப்ப கீழக்கரைக்கு போகணுமா, மதுரைக்கு போய் ராமநாடு வந்து அப்படி வா அப்படிங்கிற மாதிரி. கீழக்கரைக்கு நம்ம எப்படி போவோம், தூத்துக்குடி வழியா போய் சாயல்குடி வழியா போயிடலாம். ஆனா இப்ப அவங்க என்ன செய்ய வேண்டியிருக்குது, மதுரைக்கு போயிட்டு என்ன செய்ய வேண்டியிருக்கு, சாயல்குடியை கட் பண்றதுனால அங்கே என்ன ராமநாடு வந்து ராமநாடு இருந்து கீழக்கரைக்கு போறது. இந்த மாதிரி ஒரு தூரமாக சுத்தி போக சொன்னார். அதை என்ன செய்து கொண்டார் ஹஜ்ஜாஜ் இப்னு ஏற்றுக்கொண்டார் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். அருமையான பெருமக்களே, அவ்வளவு தூய்மையானவராக, நேர்மையானவர்களாக, தைரியம் மிகுந்தவர்களாக இருந்தார்கள். ஒரு கட்டத்திலே முப்பதாவது வயதிலே அவர்கள் தாயிஃபுக்கும், இருபத்தி ஏழாவது வயதிலே மதீனா ஷரீஃபுக்கு கவர்னராக ஆனவர்கள் முப்பதாவது வயதிலே தாயிஃபுக்கு ஆயிட்டாங்க. முப்பத்தி ஏழாவது வயதை தொட்டிருக்கும் நிலையில் அவர்கள் ஹலீஃபாவாக ஆயிட்டாங்க. அது நீண்ட வரலாறு, ஹலீஃபாவாக ஆயிட்டாங்க. அதுல ஒரு செய்தி என்னன்னா, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தன்னுடைய மனைவி, அவங்க பாரம்பரியமாக பெரிய ஜனாதிபதியினுடைய பிள்ளையா அந்த குடும்பத்தில் வந்த பொண்ணு, கோடீஸ்வர பொண்ணு. அவங்க ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவர் இடத்துல வந்து சொல்றாங்க, பிள்ளை சின்ன பிள்ளை, அவங்களுடைய பிள்ளை, புள்ள கொஞ்சம் அழுதுகிட்டு இருக்கிறாரு, என்ன அப்படின்னு. ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போயிருக்கு, கிழிஞ்ச ட்ரெஸ் தான் இருக்கு. மதரசாக்கு போகும்போது மற்ற பிள்ளைகள்லாம் பார்த்து கொஞ்சம் சிரிக்கிறாங்க, கிழிஞ்ச சட்டையை போட்டு. யாரு? ஜனாதிபதியுடைய மகன். ஜனாதிபதியுடைய மகன் வரும்போது அதை பார்த்து பிள்ளைகள்லாம் சிரிக்கிறாங்க அப்படின்னு புள்ள வந்து சொல்லி, சின்ன வயசு மதரசாக்கு மத்த போகக்கூடிய புள்ள எல்லாரும் சிரிக்கிறாங்கம்மா, எனக்கு நல்ல சட்டை இல்லை, கிழிஞ்சு போயிருக்குது, இதை பார்த்து சிரிக்கிறாங்க, ஒட்டு எல்லாம் ஒட்டு ஒட்டா போட்டிருக்குது என்று சொல்றாங்க, அதனால கஷ்டமா இருக்குது, பிள்ளைக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு நல்ல சட்டை எடுத்து தாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்ட பொழுது சரிதான், அது நியாயம் தான் பார்க்குறாங்க. கையில் காசு எதுவும் இல்லை, ஒரு பைசா இல்லை. அவங்க என்ன செய்தாங்க, நிதி அமைச்சர் இடத்துல அவங்க என்ன செய்றாங்க, கடன் கேட்குறாங்க. நிதி அமைச்சரை நியமிக்கிறதே இவங்க தான். அது நிதியும் இல்லை, இன்றைய காலத்தில் நீதியும் இல்லை. நான் பார்க்கிறோம், நீதிகள் எல்லாம் நிதிகளால் வாங்கப்படுவதையும் பார்க்கிறோம். நம்ம நாட்டில் அது ரொம்ப சாதாரணம். நீதிகள் எல்லாம் நிதிகளால் வாங்கப்படுகிறது. நீதிபதிகள் எல்லாம் நீதிபதிகளாக ஆகிய செய்தி, அவல செய்தி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப அவங்க நிதி அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுனாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த பிறை பிறந்தது எனக்கு சம்பளம் தருவீங்க இல்லையா, பிறை பிறந்தது சம்பளம் ஒன்று அப்புறம் ஒன்றுக்கு சம்பளம் கிடைக்கும், அந்த சம்பளத்தை எனக்கு கொஞ்சம் முன்னால் தந்துட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த செய்தியெல்லாம் சொல்லலை, மகனுக்கு இப்படிலாம் இருக்குன்னு சொல்லாமல் கொஞ்சம் முன்னால் தாங்களேன் நான் எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நிதி அமைச்சர் எப்படி இருக்கான்னு பாருங்க. எப்படிப்பட்ட நிதியமைச்சர்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிதியை எப்படி கையாள வேண்டும் என்று தெரியாதவர்கள்லாம் நிதியமைச்சராக இருக்கிறாங்க. பொருளாதாரம் என்றால் என்ன என்று புரியாதவர்கள் எல்லாம் நிதியமைச்சர். என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. இப்ப அந்த நிதியமைச்சர் பதில் கடிதம் எழுதினார்கள். கண்ணியத்திற்குரிய ஜனாதிபதி, அவங்க தான் நம்பர் ஒன். ஜனாதிபதி அவர்களுக்கு தங்களுடைய கடிதம் கிடைத்தது. ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தீங்க, சம்பளத்தை முன்னால கேட்டிருக்கிறீங்க, நீங்க பிறை ஒன்று வரைக்கும் ஹயாத்தாக நீங்கள் இருப்பீர்கள் என்ற உத்தரவாதம் அமீர் மோமினின் அவர்களாகிய நீங்கள் தருவீர்களே ஆனால் இந்த சம்பளத்தை நான் முன்னால் தந்துடுறேன் அப்படின்னாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே அழுதுட்டாங்க. அவங்க சொன்னாங்க, அம்மா எனக்கு சம்பளத்தை வாங்க முடியல, நிதியமைச்சர் மறுத்துட்டாரு, முடியல, நம்ம பிள்ளைக்கு ஏதாவது சட்டையில் ஒட்டுக்கிட்ட போட்டு ஏதாவது போட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, நான் அந்த மாதம் பிறந்த இன்ஷா அல்லாஹ் ஹயாத்தா அல்லாஹ் ஹயாத்தை பாக்கியாக்கி வைத்து மாசம் பிறந்துடுச்சுன்னு சொன்னா நான் என்ன செய்றேன், அதில் பிள்ளைக்கு நான் சட்டையை வாங்கி தர்றேன் என்று சொன்னவர்கள் தான் இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா. என்ன ஒரு ஆச்சரியமான நிலை. ஒரு கட்டத்தில் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் நிறைய பெற்ற அந்த நாடு எப்படி இருந்தது தெரியுமா? அவர்கள் ஆட்சி செய்த அந்த பகுதி எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஜக்காத்து வாங்குவதற்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு. ஜக்காத்து வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இப்ப ஜக்காத்து பொருளாக பணம் இருந்தா பரவாயில்ல, தங்கம் வெள்ளிகள் இருக்குது, அது கசானால இருக்குதுன்னு வைங்க. தங்க வெள்ளியில வந்து கசானால வந்து பைத்துல் மால்ல குமிஞ்சு கிடக்குது, கோடி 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 மில்லியன் கிடக்குது. ஆனா ஜக்காத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லை, பரவாயில்ல. அதே சமயத்தில் தானியங்களுக்கான ஜக்காத் இருக்கிறதா இல்லையா? அரிசி, கோதுமை, பேரிச்சம்பழம், திராட்சை பழம், இவைகளுக்கெல்லாம் ஜக்காத் இருக்கிறது. அவைகள் எல்லாம் வந்திருக்கிறது. இவைகள்லாம் எவ்வளவு நாளைக்கு வச்சுட்டு இருக்கிறது? புழு அரிச்சிடும், பழங்கள் கெட்டு போயிடும். என்ன செய்யறது? வாங்குறதுக்கு வாங்கப்பா அப்படின்னு நாடு முழுவதும் அழைப்பு கொடுத்தாச்சு. நாடு முழுவதிலிருந்து யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. எங்களுக்கு ஜக்காத் வேணாங்கிறாங்க.
ஜகாத்துக்கு தகுதி இல்லாதவங்க கூட இப்ப என்ன செய்ய, எனக்கு ஜகாத்து தாங்கன்னு கேட்கிறான். ஜகாத் வாங்குறதுக்கு அவர் தகுதியே இருக்காது. எல்லாரும் ஜகாத் வாங்குற மாதிரி சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. அது தவறு, புரிஞ்சுக்கிடணும். அது ஹராம். ஜகாத் வாங்குவதற்கு யார் தகுதியோ அவர் மட்டும்தான் வாங்கணும். அதுக்கு தகுதி என்னங்கிறது மார்க்கம், அது இது குர்ஆன் ஆயத்து தெளிவாக இருக்கிறது, ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஹைர், அருமையான பெருமக்களே, இப்ப ஜகாத் வாங்குறது வழி இல்லை அப்படின்னா இப்ப இந்த இதெல்லாம் என்ன செய்யறது என்றால், இந்த கோதுமைகள், கேழ்வரகுகள், அது போன்ற பழங்கள் இவைகள் எல்லாம் மலைகளுடைய முகடுகளிலே போய் கொட்டுங்கள். பறவைகள் சாப்பிட்டுட்டு வேற வழிகள் எல்லாம் கெட்டு போகுது, வாங்குறதுக்கே ஆள் இல்லாத நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆட்சியை தந்தவர்கள். அதோடு மாத்திரமல்லாமல் தனக்கு முன்பாக ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் எதை எதையெல்லாம் இந்த அரசிடம் இருந்து அபகரிச்சு வச்சாங்களோ, சொந்தமாக்கி கொண்டாங்களோ, அந்த பங்களா இந்த பங்களாலாம் இருக்குமா இல்லையா, எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. எல்லாரையும் வாங்கின போது அவர்கள் சுகபோகங்களால் வாழ முடியாமல் போனது. சுகமுடி அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஏற்கனவே அந்த குடும்பங்கள், அரச குடும்பங்கள், அதிகார வர்க்கங்கள் எப்படி வசதி வாய்ப்புகளோடு செழிப்போடும் நல்ல கொழுப்போடும் வாழ்ந்தார்களோ அப்படி வாழ முடியாத நிலை ஏற்பட்டு இப்ப அவங்களுக்கு ஒரு கஷ்டமான நிலை இருந்தது. ஒன்னும் கையேந்திர நிலைமை இல்லை, ஆனாலும் அவங்களுக்கு கஷ்டமான நிலை. அப்படி வாழ்ந்துட்டு இப்படி வாழ்றது சிரமமாக இருந்தது. இதனால் இவர்கள் மீது கடுமையான கோபமும் அவர்களுக்கு இருந்தது. இதனால் அவர்களுக்கு கடுமையான கோபம் இருந்தது. ஒரு கட்டத்தில் வேற வழி இல்லை, அங்கே பணி செய்யக்கூடிய அந்த முன்னாள் அதிகாரிகளுடைய அந்த குடும்பங்கள்லாம் சேர்ந்து, இவர் வந்து நம்மளை மிஸ்கின் ஆக்கி போட்டாரு, இவரை சும்மா விடக்கூடாது, ஒரு வழி பண்ணி இதுக்கு மேலே இருந்தேன்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகள்லாம் நீ கையேந்த வச்சிருவார் போல இருக்கு என்று அவர்கள் பயந்து என்ன செய்தார்கள் என்றால், அவங்களுடைய அந்த பணியாளர் இருப்பார்ல, அவங்களுக்கு அசிஸ்டன்ட் ஏதாவது எடுத்து கொடுக்கறது கொள்றது என்று ஒரு கருப்பு அடிமை இருந்தார். அந்த அடிமையை கூப்பிட்டுங்க வா, உனக்கு ஆயிரம் தீனார் தங்க நாணயங்கள் தருகிறோம். ஆயிரம் தீனார் சொன்னா அந்த காலத்துல பார்க்கும்போது ஏறக்குறைய ஐநூறு பவுன் உத தர்றோம். அதுக்கு மேல உனக்கு விடுதலையும் தந்து விடுகிறோம். நீ அவருக்கு கொடுக்கக்கூடிய பானத்தில் நீ என்ன செய்து விட வேண்டும், அந்த பானத்தில் நீ என்ன செஞ்சிடணும், நீ நஞ்ச கலந்து கொடுத்துடணும்னு சொன்னா அவர் மறுத்துட்டார். நான் அவங்க காலையில இருந்து அவங்க படுக்கிற வரைக்கும் நான் பார்க்கிறேன், அல்லாஹ்வினுடைய அச்சத்தோடய அவங்க இருக்கிறாங்க. இறையச்சத்தோடைய வாழக்கூடிய அந்த பெருமகனாரை ஒருபோதும் நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இல்ல நீ செய்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க, முடியாதுன்ட்டாங்க. அப்படி சில நாட்கள் போனது இவங்களால் பொறுக்க முடியல. அந்த பணியாளரை கூப்பிட்டு, இந்த மாதிரி திரும்பவும் சொல்றோம், உனக்கு ஆயிரம் தீனார், ஐநூறு பவுன், அதே மாதிரி உனக்கு விடுதலை, பெரிய பாக்கியம், அதெல்லாம் பெரிய பாக்கியம் தான். ஆனால் எப்படி நான் அவங்கள போய் இந்த மாதிரி செய்ய முடியும், எவ்வளோ ஒரு சாலிகானவங்க, அவங்ககிட்ட பணி செய்யறதே கூட எனக்கு பாக்கியமாக இருக்குது. நீ பணியும் செய்ய முடியாது, ஏன்? ஒன்றை கொண்டுடுவோம், இதை செய்யலைன்னா ஒன்றை நாங்கள் கொண்டுடுவோம். வேற வழி இல்லாமல் உயிர் பயத்தின் காரணத்தினால் அவங்க குடிக்கக்கூடிய பால்லையோ ஏதோ பானத்திலேயோ விஷத்தை கலந்து குடிச்சிட்டார். குடிச்சிட்டாங்க, அவங்களும் குடிச்சிட்டாரு, குடிச்சிட்டாங்க அவங்களும். அப்படி குடித்து அவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த உணவு உள்ளே போய் சேர்ந்ததும் அவங்க உணர்ந்துட்டாங்க, இது இந்த மாதிரி நிலைமை தான் அப்படிங்கிறது, நமக்கு ஏதோ விஷம் தரப்பட்டிருக்கிறது என்பதை அவர்களும் உணர்ந்து கொள்கிறார்கள். சுகம் இல்லாமல் படுக்கையிலே ஆழ்ந்து போனார்கள். அவர்களை பார்ப்பதற்காக அவருடைய நண்பர் ஒருவர் வந்தபோது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள், நான் இப்போ வெளியில வரலையே, வர முடியலையே, என்ன பேசிக்கிறாங்க? உங்களுக்கு சிகர் வைக்கப்பட்டதாக பேசுறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு சிகர் வைக்கப்படலை, சிஹர் வைக்கப்படல, நான் வந்து மஸ்ஹூர் அல்ல, சிஹர் வைக்கப்பட்டவன் அல்ல என்று கூப்பிட்டு சொல்லிட்டு அந்த அடிமையை கூப்பிடுறாங்க, இங்க வா. கேட்டு சொன்னாங்க, எதற்காகப்பா நீ எனக்கு நஞ்சு தந்தா அப்படின்னு கேட்கிறான். அப்ப அவங்க தெரிஞ்சிருக்கிறாங்க, தண்டனை கொடுக்கவில்லை, எதற்காக நீ எனக்கு நஞ்சை தந்தாய்? ஏன்னா அது நஞ்சு தானா, அது உறுதிப்படுத்தப்படணுமா இல்லையா? அவங்களை கொன்றாதானே அது நஞ்சுங்கிறது நமக்கு தெரிய வரும். ஆனாலும் அவங்க உணர்ந்துகிட்டு கேட்கிறாங்க, எதற்காக நீ எனக்கு நஞ்சை தந்தாய் என்று கேட்ட பொழுது அவன் போய் சொல்றதுக்கு முடியல. இந்த மாதிரி ஆயிரம் தீனார் தரேன்னு சொன்னாங்க, எனக்கு விடுதலை தருவதாக சொன்னாங்க, அப்படி இல்லைன்னா என்னை கொல்வேன்னு சொல்லிட்டாங்க, அந்த பயத்துல தான் நான் இதை செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவர் மன்னிப்பு கேட்கிறார். ஒத்துக்கிறார், நான் செஞ்ச தவிர அவர் ஒத்துக்கிறார். சரி, உனக்கு வாக்களித்து நீ நஞ்சை தந்துட்டல்ல, ஆமா, அப்போ நஞ்சை தந்ததற்காக இந்த ஆயிரம் தீனாரம் உனக்கு தந்துட்டாங்களா? ஆமா தந்துட்டாங்க. அது எங்க இருக்கு? நான் என்னுடைய அறையில வச்சிருக்கேன், எடுத்துட்டு வாண்ணா. அதை எடுத்துட்டு வந்தோடனே அதை கொடுத்து தன்னுடைய பணியாளரை கூப்பிட்டு இதை பைத்துல் மால்ல சேர்த்துட்டான். சேர்த்துட்டு நீ இங்கே போயிடு, யாரும் பார்க்காத பகுதிக்கு இந்த ஊரை விட்டு நீ வெளியில போயிடு என்று சொல்லி அனுப்பினார்கள். இவங்க வஃபாத் ஆகும்போது அவங்க வயசு வெறும் நாற்பது வயசு தான். சுமார் ரெண்டே கால் ஆண்டு காலம் மாத்திரமே ஆட்சியிலே இருந்தவர்கள், அல்லது ரெண்டரை ஆண்டு காலம், இரண்டரை ஆண்டு காலம் ஆட்சியிலே இருந்து ஒரு மாட்சிமை மிகுந்த ஆட்சியை வழங்கியவர்கள் சையதுனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இதை பற்றி இவர்களை குறித்த நீண்ட வரலாறு உண்டு.